சவுண்டு இல்லையா? ஹாய் முத்து. என்ன சவுண்ட் இல்ல? சவுண்ட் இல்லையா? ஃபர்ஸ்ட் லைக் பெஸ்ட் லைக்னு சொன்னேன். கேட்கலையா? இல்ல, நேத்து லைவ்ல பார்க்காத மாதிரி இருந்துச்சு. 270 பேர் வியூஸ் காமிக்குது. ஆனா இன்னைக்கு அதே மாதிரி போகுதா என்று பார்ப்போம். என்ன சாப்பிட்டேன் நீங்க? இடியாப்பம் தேங்காய் பாலா? சொல்லுங்க ஹன்சி, சொல்லுங்க. டூ கதர் தான் போட்டிருக்கேன். அதான் ஈஸியா கேட்டுச்சுன்னு சொன்னேன். கோ டூ டூ கதர் லைவ்னு வருது. திரும்ப இதுல ரெண்டே ஆப்ஷன் தான் கேக்குது. ஒன்னு வந்து போஸ்ட், இன்னொன்னு ஹாப்பி லிங்க் கேக்குது. ரெண்டு தான் கேக்குது. மூணாவது ஆப்ஷன் வரவில்லை. பேஸ்ட் பண்றது வரல. நான் போட்டு அப்படியே ட்ரை பண்ணி விட்டேன். ஆனா ஒரே ஒரு டைம் போட்டு அந்த ஒரு கடலுக்கு வந்து வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணேன், வந்தாப்புல. ஆனா மின்னல் அடிச்சிருச்சு, காத்து ஜன்னல் திறந்துருச்சு, தேகம் ஏதோ சூடாச்சு, பத்து விரல் தட்டுப்புட்டா முத்து சகோ, இரவு வணக்கம். உடல்நிலை எப்படி இருக்கிறது உங்களுக்கு? சொல்லுங்க கவிமா. ஏதோ உங்கள் முதலாளிக்கு பர்த்டே என்று வீடியோ போட்டிருந்தீங்க. உங்கள் முதலாளிக்கு வாழ்த்து சொல்லிருங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க தான் உடம்பு சரியில்லன்னு சொன்னீங்க. எப்படி இருக்கீங்க? என்ன கன்சி லைவ் டூகெதர் வர முடியலையா? சொல்லுங்க, சொல்லுங்க. ஆனா டூகெதர் தான் எனக்கு காமிக்குது. பட் வர முடியலை என்றால் என்ன செய்வது என்று தெரியவில்லை. இருங்க, வீடியோ பார்த்துட்டு வரேன். பாருங்க, பாருங்க. பையா பார்த்துட்டு வாங்க. கவிமா என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல் இன்னைக்கு? நான் நல்லா இருக்கிறேன் சகோ. இப்ப பரவாயில்ல. காய்ச்சல் தான் இருந்துச்சு. பரவாயில்ல. முத்துப்பாண்டி அண்ணே சாப்பிட்டாச்சா? வாங்க அருமை அண்ணா, சரவண அண்ணா. வேலை முடிந்து வந்து விட்டீர்களா? எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? உங்க லைவ் மதியம் பார்த்தேன். கமாண்ட் போட்டேன். அந்நேரம் ஒருத்தர் உங்களை ஏய் டைம் ஆச்சுப்பா வாங்க அப்படின்னாரு. சரி அண்ணன் பிஸியா இருக்காருன்ட்டு விட்டுட்டேன். சாப்பிட்டீங்களா சகோ? என்ன சாப்பாடு? அம்மா எப்படி இருக்காங்க? கோதுமை தோசை, தேங்காய் சட்னி, கட்டஞ்சாயா, கடும் டீ. அம்மா நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க கவிமா? உங்கள் குழந்தைகளிடம் பேசினீர்களா? சொல்லுங்க. லைக் போட்டு விட்டேன் சகோ. மணி 1 மணி ஆகிறது. அட ஏம்மா நீங்க டெய்லி வரும்போது இப்படிதான் சொல்றீங்க. 1 மணி ஆகிவிட்டது, 2 மணி ஆகிவிட்டது, 12:40 ஆகிவிட்டது என்று. நடு இரவில் தூங்கி முழித்து என் வீடியோ லைவுக்கு வருவதற்காண்டி மிக்க மகிழ்ச்சி. வேலை முடிஞ்சு சாப்பிட்டு ஓய்வு எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். ஆமா அண்ணா, நீங்கள் 3 மணி அளவில் லைவ் போடும்போது ஒருத்தர் சவுண்டு கொடுத்தார். ஏய் டைம் ஆச்சுப்போ வாங்கப்போ அப்படின்ற சவுண்டு மட்டும் கேட்டுச்சு. அதோட லைவ் கட் ஆயிடுச்சு. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். கமாண்ட் தான் போடல, பட் பாட்டிருந்தேன், லைக் பண்ணேன். முத்து சார் இந்த இவங்க இருந்தாங்க. இவங்களுக்கு கேட்டால் அவங்க பதிலே சொல்லலை. தேவி ராமசாமி லிங்க் இல்லையா? ஓகே விடுங்க. ஆனா எனக்கு டபுள் சைடு காமிக்குது. என்னமோ லைவ் கால் வர்ற மாதிரியே காமிக்குது. இப்ப பாருங்க, 44 பேர் பாக்குறாங்க. ஆனா வெறும் 4 பேர் தான் லைக் பண்ணியிருக்காங்க.